இப்போ இருக்கிற நம்மளோட குழப்பங்களுக்கு ஒரு பழங்கால கதையில பதில் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இன்னைக்கு நாம இராமரின் வாக்கு அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம்.
நம்ம லைஃப்ல சில சமயம் என்ன பண்றதுனே தெரியாம ஒரு மாதிரி தொலைஞ்சு போன மாதிரி ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? அப்போ நமக்கு ஒரு தெளிவான பதில் கிடைச்சா எவ்ளோ நல்லா இருக்கும். சரி, உங்க கேள்விக்கான பதில் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு இதிகாசத்துல இருக்குன்னு சொன்னா எப்படி இருக்கும்?
உண்மையை சொல்லணும்னா இது ஒன்றும் புதுசு இல்ல. பல நூறு வருஷமாவே மக்களுக்கு குழப்பம் வரும் போதெல்லாம் வழிகாட்டுதலுக்காக ஐச்சிங், டேரோட் கார்ட்ஸ்னு பல விஷயங்களை நம்பி இருக்கிறாங்க. இது எல்லாமே இந்த பிரபஞ்சத்தோட பேசுறதுக்கு ஒரு வழி, அவ்வளவுதான்.
ஆனா இன்னைக்கு நாம பார்க்க போறது இது எல்லாத்துலேருந்தும் கொஞ்சம் வித்தியாசமானது. அதுதான் இராமரின் வாக்கு. இது வேற எங்கிருந்து வரல, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச உலகமே போற்றுகிற இராமாயண கதையிலிருந்து உருவான ஒரு வழிகாட்டி.
எப்பவுமே ஒரு பெரிய விஷயத்துக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கும் இல்லையா? சரி, இந்த இராமரின் வாக்கை யார் எப்படி உருவாக்குனாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
இதை உருவாக்கின ஒரு பேரு கோஸ்வாமி துளசிதாசர். இவர் 16ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஞானி, ஒரு கவிஞர். அப்போ இராமாயணம் சமஸ்கிருதத்துல தான் இருந்துச்சு. அதுல இருக்கிற ஞானம் சாதாரண மக்களுக்கும் போய் சேரணும்னு ஆசைப்பட்டார். அதனால மக்கள் பேசுற மொழியிலேயே இராமாயணத்தை திரும்ப எழுதினார்.
இந்த வாக்கு உருவானதுக்கு பின்னாடி ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கதை இருக்கு. ஒரு நாள் துளசிதாசரோட ஜோதிட நண்பர் ஒருத்தர் பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டார். அதாவது காணாம போன இளவரசன் உயிரோட இருக்கானா இல்லையான்னு கவலையில இருந்த அரசருக்கு ஒரே நாள்ல பதில் சொல்லணும். அப்போ தன்னோட நண்பருக்கு உதவணும்னு அந்த இடத்துலயே துளசிதாசருக்கு தெய்வீகமா ஒரு உத்வேகம் வந்து இந்த வாக்க உருவாக்குனதா சொல்றாங்க. பாத்தீங்களா, இது ஏதோ சும்மா எழுதப்பட்டது இல்ல, ஒரு நட்பிற்காகவும் ஒரு அவசர தேவைக்காகவும் உருவான ஒரு பிராக்டிக்கலான கருவி.
சரி, இந்த வாக்குல இருந்து வர்ற பதில்கள் வெறும் வார்த்தைகள்னு நினைச்சிடாதீங்க. அது ஒவ்வொன்னும் ஒரு பெரிய காவியத்தோட சின்ன சின்ன துளிகள். அந்த பதில்களோட ஆழம் நமக்கு புரியணும்னா நாம முதல்ல இராமரோட பயணத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
அதாவது இந்த வாக்குல இருந்து உங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு பதிலும் ராமாயணத்துல வர்ற ஒரு காட்சி தான். ராமாயணம்னா யாருன்னு நமக்கு தெரியும். தெய்வீக இளவரசன் இராமர், அவரோட மனைவி சீத்தை, தம்பி இலட்சுமணன், அப்புறம் அவங்க மேல பக்தியா இருந்த அனுமன். இவங்களோட கதை தான் அது. அந்த கதாபாத்திரங்கள் தான் இந்த கதையோட உயிர்நாடி.
ராமாயண கதையை சுருக்கமா சொல்லணும்னா அது ஒரு வீர பயணம். முதல்ல பொறாமையால ராமரை 14 வருஷம் காட்டுக்கு அனுப்பிடுறாங்க. அங்கதான் அரக்க அரசன் இராவணன் சீத்தைய கடத்திட்டு போயிடுறான். இதனால மனசு உடைஞ்ச போன இராமர் அனுமன் மற்றும் வானர படையோட உதவியோட சீத்தையை தேடி ஒரு பெரிய பயணத்தை ஆரம்பிக்கிறார். கடைசியா இலங்கையில ஒரு பயங்கரமான போர் நடக்குது. அதுல இராவணனை ஜெயிச்சு இராமர் சீத்தையை மீட்டு அயோத்திக்கு திரும்பி வந்து தர்மத்தை நிலைநாட்டுகிறாரு. இதுதான் அந்த காவிய பயணம்.
இப்போ இங்க தான் ஒரு முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும். இந்த வாக்குல இருந்து உங்களுக்கு வர ஒவ்வொரு பதிலும் என்ன பண்ணுதுன்னா, உங்களோட இப்போதைய நிலைமைய, அதாவது உங்க கேள்விய இராமரோட அந்த வீரப்பயணத்துல ஒரு ஸ்பெசிஃபிக்கான இடத்தோட கனெக்ட் பண்ணுது. சிம்பிளா சொல்லணும்னா, உங்க பிரச்சனை அந்த பெரிய இத்திகாச கதையோட ஒரு பகுதியா மாறிடுது. இராமரோட கதையோட நம்மள கனெக்ட் பண்ணிக்கிறதும் எல்லாம் சரி, ஆனா அதை எப்படி பண்றது? வாங்க, இந்த வாக்கை எப்படி யூஸ் பண்றதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
இந்த வாக்கிட்ட கேள்வி கேட்கறதுங்கிறது ஒரு தியானம் மாதிரி தான். முதல்ல உங்க கேள்விய மனசுல ரொம்ப தெளிவா நினைச்சுக்கோங்க. அப்புறம் வியாழக்கிழமை மாதிரி ஒரு நல்ல நாளை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அமைதியான மரியாதையான மனநிலையோட இதை அணுகணும். கடைசியா ஒரு ஸ்பெசிஃபிக்கான மெத்தட் யூஸ் பண்ணி புத்தகத்துல இருந்து ஒரு செய்யுளை தேர்ந்தெடுக்கணும்.
அந்த செய்யுளை செலக்ட் பண்றதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. இப்போ ரெண்டு சிம்பிளான மெத்தட்ஸை பார்க்கலாம். ஒன்னு, மூன்று வடிவங்கள் முறை. இதுல புத்தகத்துல இருக்கிற கட்டங்கள்ல கண்ணை மூடிட்டு 3 தடவை கை வைக்கணும். அப்படி வைக்கும்போது உங்களுக்கு 3 நம்பர் கிடைக்கும். அத்தியாயம், பகுதி, செய்யுள் எண். இல்லனா நாணய முறையை யூஸ் பண்ணலாம். இதுல 1ல இருந்து 7 வரைக்கும் நம்பர் போட்ட நாணயங்களை 3 தடவை குலுக்கி எடுத்து உங்க எண்களை தேர்ந்தெடுக்கலாம்.
சரி, இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். உங்களுக்கு ஒரு பதில் கிடைச்சிருச்சு, அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த வாக்கு சொல்ற பதில்கள் நேரடியா உங்க எதிர்காலத்தை கணிக்கிற ஜோஷியம் கிடையாது. அதுக்கு பதிலா இதெல்லாம் குறியீடுகள். அதாவது இராமாயண கதாபாத்திரங்களை வச்சு உங்க மனசுக்குள்ள நடக்கிற போராட்டங்களையும் உங்க சூழ்நிலையும் பிரதிபலிக்கிற ஒரு கண்ணாடி மாதிரி.
கிடைச்ச பதில சரியா புரிஞ்சுக்க இந்த கதாபாத்திரங்களோட குறியீட்டு அர்த்தம் என்னன்னு நமக்கு தெரியணும். உதாரணத்துக்கு இராமர்னா உங்க ஆன்மா, உங்க உண்மையான பாதை, அதாவது தர்மம். சீதைனா நீங்க தேடிட்டு இருக்கிற உங்க இலக்கு. ஹனுமன்னா உங்க வெற்றிக்கு தேவையான சக்தி. கடைசியா இராவணன், அவர்தான் உங்க அகங்காரம், இல்லனா நீங்க ஜெயிக்க வேண்டிய தடைகள்.
அதனால இந்த வாக்கு நேரடியா உங்ககிட்ட ஒரு கேள்வியை வைக்குது. உங்களோட இப்போதைய சூழ்நிலையில உங்க ராமர் யார்? அதாவது உங்க உண்மையான நோக்கம் எது? அதே மாதிரி உங்க ராவணன் யார்? அதாவது உங்களை தடுக்கிற உண்மையான தடை எது? இந்த மாதிரி சக்திகளை உங்க வாழ்க்கையில நீங்க அடையாளம் காணணும்னு தான் இந்த வாக்கு உங்களை தூண்டுது.
இந்த புத்தகத்திலிருந்தே ஒரு மேற்கோள் இத ரொம்ப அழகா சொல்லுது. இராமரின் வாக்கின் நோக்கம் நம்மளோட அன்றாட வேலைகளுக்கு உதவுறது மட்டும் இல்ல, அது நம்மள அந்த தெய்வீக விருப்பத்தோடும் பிரபஞ்சத்தோட நியதியோடும், அதாவது தர்மத்தோடும் இணைச்சிக்கிறதுக்கான ஒரு கருவி. பாத்தீங்களா? இது வெறும் குறி சொல்றதில்ல, இது ஒரு ஆன்மீக பயிற்சி.
கடைசியா உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையே ஒரு பெரிய காவிய கதைனா அந்த கதையோட ஹீரோவான உங்ககிட்ட நீங்க என்ன கேள்வியை கேட்பீங்க?